நண்பர்களே, என்னுடைய காணொளிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் சில கேள்விகளை என்னிடம் கேட்பாங்க. அதுல ஒன்று, நம்முடைய பெருமிதங்களை நாம் மிகைப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று நீங்க அடிக்கடி சொல்றீங்க. அது நம்மளை கேலிக்குரியதாக்கிவிடும். நாம் நம்முடைய உண்மையான பெருமையை மட்டுமே அறிந்திருக்க வேண்டும், அதை தான் முன்வைக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அப்படி நம்முடைய உண்மையான பெருமிதம் என்று எதை கருதுகிறீர்கள்? தமிழர்களுக்கு அப்படி பெருமிதம் கொள்ளக்கூடியதாவது உண்டா? உலக அளவிலே நாம் பெருமிதம் கொள்ளக்கூடிய என்ன இருக்கிறது? இந்த கேள்வியை கேட்பாங்க. இன்னும் சிலர் தமிழருடைய பெருமிதங்களை நான் மொத்தமாக தூக்கி கடாசுறேன், அதை மதிக்கிறதில்லை என்று சொல்வார். இந்த இரண்டாவது தரப்புக்கு எனக்கு பதில் கிடையாது. ஏன்னா என்னுடைய எழுத்துக்கள் ஏறத்தாழ 1,00,000 பக்கங்களவுக்கு இங்கே இருக்கின்றன. அவற்றில் ஏதாவது கொஞ்சத்தை படித்தாலே அதுக்கான பதில் கிடைத்துவிடும். படிக்கவே படிக்காதவர்கள், பொதுவாகவே அறிவார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இல்லாதவர்கள், அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய ஒற்றை வரிகளை நம்பி கூச்சலிடுபவர்கள் தான் இதெல்லாம் சொல்றாங்க. அதான் முதல் கேள்விக்கு பதில் சொல்றேன். முதல் விஷயம், தமிழின் பெருமை. தமிழர்கள் எதன் பொருட்டாவது தங்களை பெருமிதத்தோடு நினைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இன்று வாழும் செம்மொழிகளில் ஒன்று என்பதுதான். செம்மொழி நிறைய இருக்கு. சம்ஸ்கிருதம் ஒரு செம்மொழி தான். பாலி, பிராகிருதம் ஆகியவை இந்தியாவின் செம்மொழிகள். சீன மொழி, எகிப்திய மொழி, அராமிக் மொழி, லத்தீன், கிரேக்கம் இதெல்லாம் செவ்வியல் மொழிகள். ஆனால் மிகச்சில செவ்வியல் மொழிகள் தான் இன்றும் பேசப்படுகின்றன, இன்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. அதுல ஒன்று தமிழ். என்னோட ஆசிரியர் நித்ய சைதன்ய அடிக்கடி சொல்வது போல, ஒரு செவ்வியல் மொழியில் எழுதப்பட்ட பெருங்காவியத்தை அந்த மொழியிலேயே படிக்கக்கூடிய வாய்ப்புள்ள உலகத்தின் சில சமுதாயங்களில் ஒன்று தமிழ் சமுதாயம். புறநானூரை நீங்க இப்பவும் படிக்கலாம். அது உங்களுக்கு அந்நிய மொழியில், நீங்க பேசுற மொழியில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, அவ்வளவுதான். அறுபடாமல் ஒரு 2500 வருட இலக்கிய பாரம்பரியம் இருக்கு. புறநானூற்றிலிருந்து இன்று எழுதி கொண்டிருக்கும் இசை, இளங்கோ கிருஷ்ணன், மதார், ஆனந்தகுமார், சதீஷ்குமார் சீனிவாசன் வரைக்கும் ஒரு மரபு உங்களுக்கு இருக்கு. அதை பற்றி நாம் பெருமை கொள்ளலாம். அதான் முதல் பெருமை என்பது. இரண்டாவதாக நம்முடைய பெருமை என்பது தொடர்ச்சியான ஒரு கலை நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பல கலைகள் அழிந்திருக்கலாம், ஆனால் ஒரு கலை இன்றும் அதனுடைய தொடர்ச்சி அறுபடாமல் இருக்கிறது, சிற்பக்கலை. இந்தியா முழுக்க உள்ள சிற்பக்கலையின் ஒரு பகுதியாகத்தான் தமிழ் சிற்பக்கலை இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது என்றாலும் தமிழுக்கான தனி அடையாளத்துடன் நமக்கு மகத்தான சிற்ப வெற்றிகள் ஆலயங்களில் இருக்கின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் மதுரையிலும் கிருஷ்ணாபுரத்திலும் இருக்கும் சிற்பங்கள் நம்முடைய வெற்றியின் அடையாளங்கள். உலகத்துக்கு முன்னாடி இதோ எங்கள் கலை என்று நாம் சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான சாதனைகள். இந்த சாதனைகளுக்கு ஒரு 1000 ஆண்டு வரலாறு. அதை பற்றி நாம் பெருமை கொள்ளலாம். நண்பர்களே, நாம் நம்முடைய இலக்கிய வெற்றிகளில் இரண்டு வகையான பெருமிதங்களை அடைய முடியும். ஒன்று கம்பராமாயணம். நாம் அறிந்த உலக பெருங்காப்பியங்களில் அதற்கிணையானது என்று வியாச மகாபாரதத்தை மட்டுமே சொல்ல முடியும். இலியட்டோ, ஒடிசியோ, எனிடோ எதுவுமே அது பக்கத்தில் வர முடியாது. அத்தனை மகத்தான ஒரு காப்பியம் தமிழ் எழுதப்பட்டிருக்கு. அது குறித்து நாம் பெருமை கொள்ளலாம். நண்பர்களே, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவற்றை குறித்து நாம் பெருமை கொள்ளலாம். குறிப்பாக சிலப்பதிகாரம் அத்தனை சுருக்கமான, ஆனால் அதற்குள்ள எல்லாம் அமைந்த ஒரு அழகிய காப்பியம் உலக இலக்கிய மரபிலேயே கிடையாது. பௌத்தம் உலகம் முழுக்க காப்பியங்களை எதையும் உருவாக்கவில்லை. ஹர்ஷர் எழுதிய புத்த சரிதம் ஒரு காவியம் என்று சொல்வார்களாம், அது காவியம் அல்ல. அப்படி பார்த்தால் ஒரே ஒரு காவியம்தான் பௌத்த மரபில் இருக்கிறது, அது மணிமேகலை. அது நம்ம மொழியில் இருக்கிறது. அதை குறித்து நாம் பெருமை கொள்ளலாம். நண்பர்களே, உலகம் முழுக்க தோன்றிய தத்துவ மரபுகளிலே 3 தத்துவ மரபுகள் தமிழகத்திலே தோன்றியது. ஒன்று பழைய ஒருங்கிணைந்த தமிழகத்திலே தோன்றிய அத்வைதம், சங்கரர் உருவாக்கியது. 2 சென்னை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரிலே பிறந்த ராமானுஜர் உருவாக்கிய விசிஷ்டாத்வைதம். 3 திருவாரூரில் உருவான சைவ சித்தாந்தம். அதுதான் இந்திய சிந்தனை முறையின் கடைசி சாதனை. இந்த 3 தத்துவங்கள் இங்கே தோன்றின என்பது நமக்கு பெருமை அளிக்கக்கூடியது, நாம் தருக்கி நிமிரக்கூடியது, நம்முடைய சாதனை தான்.
இதற்கு அப்பால் இந்திய அளவிலே பௌத்தத்தின் மகத்தான சாதனையாளர்கள் என்று சொல்லத்தக்க திக்நாகர், தர்மகீர்த்தி, தர்மபாலர் மூன்று பேருமே தமிழகத்திலே காஞ்சியைச் சேர்ந்தவர். சமண மதத்தின் கடைசி மகாஞானி என்று சொல்லப்படும் குந்துகுந்தர், ஆச்சாரிய குந்துகுந்தர் தமிழகத்தை சார்ந்தவர். அவருடைய மாணவராகத்தான் மரபு திருவள்ளுவரை வகுத்திருக்கிறது. குறள் குறித்தும் நாம் பெருமை கொள்ளலாம். தமிழகத்தின் ஒரு கவிதை நீதி நூல், நீதி நூல் அல்ல, கவிதை நீதி நூல், கவிதையிலே சொல்லப்பட்ட நீதி, கவிதையின் நீதியை முன்வைக்கக்கூடிய நூல் என்ற வகையிலே ஒரு நிகரற்ற படைப்பாக திருக்குறள் இருக்கிறது. அதன் குறித்து நாம் பெருமை கொள்ளலாம். உலக அளவில் தொன்மையான ஆனால் அசலான ஒரு இசை மரபு உள்ளது தமிழகம். அதை குறித்து நாம் பெருமை கொள்ளலாம். அதில் ஆர்கெஸ்ட்ரல் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த இசைத்தன்மை குறைவு அல்லது இல்லை. அதற்கு பதிலாக தனி நபர் பாடி செல்லக்கூடிய இன்னிசைத்தன்மை உண்டு. அதைத்தான் நாம் பன்னிசை என்று சொல்வோம். அந்த பன்னிசை குறைந்த 2000 ஆண்டுகளாக இங்கே வளர்ந்து வந்திருக்கிறது. சங்க கால படைப்புகளில் அந்த இசையுடைய சான்றுகள் உள்ளன. சிலப்பதிகாரத்தில் விரிவான தடயங்கள் உள்ளன. சீவக சிந்தாமணி விரிவான தடயங்கள் உள்ளன. அதன் பிறகு வளர்ந்து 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 பக்தி இயக்க வழியாக உச்சத்தை அடைந்து இன்றைக்கு கர்நாடக சங்கீதமாக மறுவடிவு அடைந்து நம்மளை இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இசை, தென்னக இசை, தென்னிந்திய இசை, தமிழ் இசை தான். அந்த இசை மரபு தான் உலகிலேயே மெல்லடி என்பதற்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு தனித்தன்மை கொண்ட இசை. இதை பற்றி தஞ்சை ஆப்ரஹாம் பண்டிதர் அவர்களிடமிருந்து இன்று நா மம்முது வரைக்கும் வெவ்வேறு அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் குழந்தை சுந்தரராசனார் போன்ற பெரிய அறிஞர்கள் ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். அந்த தமிழ் இசையின் பொருட்டு நாம் கண்டிப்பாக பெருமை கொள்ளலாம். நண்பர்களே, நவீன தமிழ் இலக்கியத்தை பற்றி நாம் உறுதியாகவே பெருமை கொள்ளலாம். இன்று இதையெல்லாம் பேசும்போது இந்த விஷயம் பலருக்கும் தெரியாது. நவீன தமிழ் இலக்கியம் ஒரு வகையில் இங்கே பாரதியில் தொடங்குகிறது. அவருடைய காலகட்டத்தில் உலக அளவிலே எழுதிய எந்த ஒரு மேதைக்கு நிகரானவராகத்தான் பாரதியை சொல்லலாம். புதுமை பித்தன் அவர் காலகட்டத்தில் எழுதிய எந்த மேதைக்கு நிகரானவர் தான். அதன் பிறகு உருவாகின தமிழ் இலக்கியம் அளவில் சிறிது, ஆனால் வீச்சில் உலக இலக்கியத்தின் பெரும் பரப்பில் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் நாம் கொண்டு வைக்கத்தக்க படைப்புகளை உருவாக்கி இருக்கிறது. அதை பற்றி நமக்கு தெரியாது.
ஆகவே இது எல்லாவற்றையும் பற்றி நாம் பெருமை கொள்ள முடியும். நம்முடைய மரபின் தொடர்ச்சி, நம்முடைய நவீன சாதனைகள், இரண்டு பற்றி நமக்கு பெருமை இருக்க வேண்டும். அப்படி இருக்கணும்னு நமக்கு தெரிய வேண்டும். நம்முடைய உண்மையான வரலாறு, அதாவது சங்க காலம் முதல் இன்று வரை தொடரக்கூடிய பண்பாட்டு தொடர்ச்சி நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதன் இலக்கிய சாதனைகள் தெரிந்திருக்க வேண்டும். கம்பராமாயணம் நம்முடைய சாதனை என்று சொல்லும் போது அது ஏன் என்று சொல்வதற்கு நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நம்முடைய கலை வெற்றி மதுரையின் ஊர்த்துவ வீரபத்திரர் என்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மோகினி சிலை என்றும் சொல்லும் போது அது ஏன் என்று சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். நம்முடைய இசை உலகின் தனித்துவம் மிகுந்த இசை என்று சொல்லும் போது பன்னிசை பற்றியும் நவீன இசை பற்றி, கர்நாடக சங்கீத இசை பற்றியும் ஒரு அடிப்படையாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆபிரகாம் பண்டிதர் பேராக தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் வெற்று பெருமிதங்களை தான் சொல்வோம் ஒழிய இவர் யாரையுமே படித்தது கிடையாது. இவர்கள் எவருக்குமே தமிழ் எந்த இடமும் கிடையாது. யாருமே இதை பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது. தமிழ் பெருமிதம் என்று சொல்வார்கள். சரி, தமிழ் பெருமிதம் அடையக்கூடிய இவற்றை பற்றி ஒரு வகுப்பு நடத்துகிறோம், வந்து படியுங்கள், அடிப்படைகளை தெரிந்து கொண்டு கொள்ள தமிழ்நாட்டில் 100 பேரை தேர்த்த முடியாது. இதுதான் நம்முடைய ஹிப்போக்ரசி, பைத்தியார்த்தனம். தமிழர்களுக்கு வெற்று பெருமிதமாக இருக்க வழிய உண்மையிலே தெரிந்து கொள்ள ஆர்வம் கிடையாது, தெரிந்து கொள்ள வருவதும் கிடையாது. தமிழகம் முழுக்க பன்னிசை பற்றி பேச தெரிந்த 100 பேர் இருப்பாங்களா இன்றைக்கு? தமிழகத்தின் மகத்தான செல்வம் பற்றி ஒரு பன்னிசை வகுப்பு வைத்தால் ஒரு 50 பேர் வந்து கற்றுக்கொள்வார்களா? ஆனா தமிழேண்டா என்று சொல்வதற்கு பல கோடி பேர் இங்கே இருக்காங்க. அறியாமையை கொண்டாடுகிறார்கள், அறிவை நிராகரிக்கிறார்கள். தமிழகத்துடைய தத்துவ சாதனைகளை கற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் ஆள் இருக்கிறார். சைவ சித்தாந்த வகுப்புகள் நடத்தினா 15 பேர் தேற மாட்டார்கள். ஏன்னா அது அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு ஈஸி இல்லை. தத்துவம் என்பது மிக சிக்கலானது. அதுலேயும் சைவ சித்தாந்தம் மிக மிக நுட்பமானது. உலக தத்துவ மரபுகளிலே சைவ சித்தாந்தம் ரொம்ப நுட்பமானது. அதை கற்கிறதுக்கான மூளைத்திறனும் அறிவுத்திறனும் கிடையாது, அது இருக்கிறதும் தெரியாது. ஆகவே உண்மையான பெருமிதங்களை கற்று முன்வைக்கும் தகுதியும் மனநிலை இல்லை. ஆகவே அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய போலி பெருமிதங்களை முன்வைத்து, அசட்டு கருத்துக்களை முன்வைத்து நம்மை நாமே இழிவுபடுத்திக் கொள்கிறோம். இதுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. இன்று இந்த முச்சந்தியில் கோஷமிடக்கூடிய இளைஞர்கள் நமக்கு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அவர்கள் அரசியல்வாதிகள் திரட்டக்கூடிய ஒரு அடையாள அரசியலின் பகுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழ் பெருமிதம் எல்லாமே யாரோ சிலர் அதிகாரத்தை நோக்கி செல்வதற்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு மாஸ் ஹிஸ்டீரியா, ஒரு கூட்டு மனநோய் தான்.
ஆனால் ஒரு சின்ன சிறுபான்மையினராவது உண்மையிலேயே தமிழருடைய பெருமிதையை பற்றி தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய அறுபடாத 2500 ஆண்டு கால இலக்கிய மரபு, அதனுடைய மகத்தான காவிய சாதனைகள், நம்முடைய கலை மரபு, நம்முடைய தத்துவ மரபு, நம்முடைய இசை மரபு, நம்முடைய நவீன இலக்கியம் ஆகியவற்றை நம்முடைய பெருமையை நாம கற்று தெரிந்திருக்க வேண்டும். ஒரு கூட்டத்தில் அவரை கேட்டால் ஒரு மணி நேரம் அதை பற்றி பேசக்கூடியவர்கள் ஒரு 200-300 பேராவது தமிழகத்தில் இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு அந்த உண்மையான பெருமிதத்தை கைமாற்ற வேண்டும். முழுமை அறிவு என்ற பெயரிலே இந்த வகுப்புகளை நடத்துவதற்கான ஒரே நோக்கம் இதுதான், உண்மையிலே கற்றுக் கொடுப்போம் என்பதுதான். வெற்று பெருமிதங்களை இல்லை, உண்மையான பெருமிதங்களை கற்றுக் கொடுப்போம். அதை கற்றுக்கொள்வது கடினம். ஏன்னா முன்னோர்களுடைய சாதனை என்பது மிக மிக பெரியது, மிக மிக நுட்பமானது. அதை அவ்வளவு எளிதாக கற்றுக்கொள்ள முடியாது. நேரம் ஒதுக்க வேண்டும், உழைப்பை செலுத்த வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு 100 பேரையாவது தேற்றி எடுப்போமே என்பதற்காகத்தான் இந்த வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த வகுப்புகள் நடத்துவதை இந்த போலி பெருமிதம் பேசக்கூடியவர்கள் எதிர்க்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான பெருமிதங்களை நோக்கி செல்வோம், உழைத்து கற்றுக்கொள்வோம். நன்றி.